சேலத்தில் இன்டர்நெட் மையத்திற்கு வந்த பத்தாம் வகுப்பு மாணவியை ஆசை வார்த்தை கூறி பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்ற வாலிபரை பொதுமக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அரிசிபாளையம் பகுதியைச் சேர்ந்த பரணி என்பவர் அந்த பகுதியில் இன்டர்நெட் மையம் மற்றும் ஜெராக்ஸ் கடை வைத்து நடத்தி வருகிறார். இவரது கடையில் ஜெராக்ஸ் எடுக்க அதே பகுதியைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவி வந்துள்ளார். அந்த மாணவியிடம் பரணி தகாத முறையில் நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து அந்த சிறுமி தனது பெற்றோரிடம் நடந்தவற்றை கூறியுள்ளார். இதையடுத்து அங்கு வந்த அப்பகுதி மக்கள் அந்த வாலிபரை பிடித்து பள்ளப்பட்டி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அதைத் தொடர்ந்து அந்த நபர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சாமிநாதபுரம் பகுதியில் சாரார்ஸ் நெட் சென்டர்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த நெட் நெட் சென்டரில் பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசு பிள்ளைங்கள்லாம் அதிகமாக இந்த ஜெராக்ஸ் எடுக்க, நிறையா கம்ப்யூட்டர் விஷயங்களை, சென்டர் விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வ வர பிள்ளைங்கிட்ட பாலியல் ரீதியாக தொல்லைகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு இந்த பரணிதரன். இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பிள்ளைய கூட்டிகிட்டு போயிட்டு ஆட்டியாம்பட்டி பகுதியில் கூட்டிகிட்டு போய் பாலியல் ரீதியாக ஏகப்பட்ட வன்புரிச்ச ரொம்ப கொடுமையான சம்பவம்லாம் நடந்துட்டு இருந்துச்சு.